வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டிய அரசாங்கம் இருக்கிற வேலைகளை ஒழித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த வேலை நிறுத்தத்தால மக்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் குரலும் வர அதையும் கவனிக்க முடியுது.
பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஏதோ தொழிற்சங்கங்கள் கூலி உயர்வுக்காகவோ போனஸிற்காகவோ நாங்கள் போராடவில்லை. நாங்கள் வைக்கிற கோரிக்கை குறிப்பாக பொதுமக்கள் பொதுமக்கள் என்கிறோம். நாங்களும் பொதுமக்களில் ஒரு அங்கம்தான். மாற்றியிருக்கிற இந்த ஒன்றிய அரசாங்கத்தின் முகத்திரையை கிழிக்க வேண்டும் என்று சொன்னால் பொதுமக்களுக்கு நாங்கள் செய்கிற வேலை நிறுத்தம் கசப்பு மருந்தாக இருக்கும். ஆனால் நாங்கள் ஜனநாயக ரீதியாக மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக இன்றைக்கு போராடுகிறோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மத்திய தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்து ஜூலை 9 பொது வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறீங்க. இப்போ இந்த வேலை நிறுத்தம் என்பது அவசியமா? எதுக்காக இந்த வேலை நிறுத்தம்?
வேலை நிறுத்தம் என்பது எந்த தொழிற்சங்கமும் விரும்பி செய்வதில்லை. வேலை நிறுத்தத்திற்கான 17 அம்ச கோரிக்கைகளை மத்திய தொழிற்சங்கங்கள் முன்வைத்திருக்கிறோம். மத்திய தொழிற்சங்க கோரிக்கைகளை முன்வைத்து சற்று ஏறக்குறைய 6-7 ஆண்டுகளாக இந்த BJP அரசாங்கத்தோடு போராடி கொண்டிருக்கிறோம். இதை தாண்டி இந்த கோரிக்கைகளுக்காக UPA 1, UPA 2 அரசாங்கத்தோடு பேசியிருக்கிறோம். அப்போதெல்லாம் பேசுகிற போது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்பவர்களை அழைத்து எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். நிதித்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்கள், தொழிலாளர்துறை அமைச்சர் உள்ளிட்டவர்கள் இருப்பார்கள், பேசுவார்கள். நாங்கள் வைக்கிற கோரிக்கைகள் 1, 2 நிறைவேற்றப்படும் அல்லது சில வாக்குறுதிகள் தரப்படும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த பிரச்சனையை நாங்கள் அணுகிற விதம் வேறு விதமாக இருக்கும். இப்போது ஒன்றிய modi அரசாங்கம் இத்தகைய கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் தொழிலாளர் துறைக்கு, அரசுக்கு முறையாக அனைத்து தகவல்களும் பொதுவெளியிலும் தனிப்பட்ட முறையிலும் தெரிவித்த பின்னரும் அழைத்து பேச மறுக்கிற ஒரு அரசை எதிர்த்து வேறு வழியின்றி வேலை நிறுத்தம் செய்ய வேண்டிய அவசியத்திற்கு தொழிலாளர் தொழிற்சங்கங்கள் தள்ளப்பட்டிருக்கிறது.
இது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படின்னு சொன்னீங்க. அதுல முக்கியமான இந்த வேலை நிறுத்தத்துல முக்கியமான கோரிக்கைகளா நீங்க 17 அம்ச கோரிக்கைகள்னு சொன்னீங்க. முக்கியமான பிரதான அம்சமா எதை குறிப்பிட்டு சொல்றீங்க?
அடிப்படையில் விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த தவறான கொள்கைகள் இன்றைக்கு விலைவாசி ஏற்றத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது.
ம்.
குறிப்பாக கச்சா எண்ணெய் விலை சர்வதேச சந்தையில் மிக மோசமான அளவிற்கு சரிந்திருந்த போதிலும் சர்சார்ஜ் என்கிற முறையில் இவர்கள் வரி விதித்து நுகர்வோர் அடைய வேண்டிய பலன் அனைத்தையும் ஒன்றிய அரசாங்கமே எடுத்துக்கொள்கிற நிலை இருக்கிறது.
ம்.
அதே போன்று விவசாய விளைபொருட்களை நாங்கள் கொள்முதல் செய்வோம், அதற்கான C+2 விவசாயிகள் செலவு செய்கிற தொகை மற்றும் அதற்கு ஈடான தொகையை நாங்கள் விலையாக தருவோம் என்று சொன்னார்கள்.
ம்.
அதற்கான எந்த ஏற்பாட்டையும் செய்யவில்லை. தமிழகத்தை தாண்டி பொது விநியோக திட்டத்தை சிறப்பான முறையில் செய்ய வேண்டிய ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில், குறிப்பாக பாஜக ஆளுகிற மாநிலங்களில் பொது விநியோக திட்டம் என்கிற திட்டமே இன்றைக்கு இல்லை என்கிற சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். பொது விநியோக திட்டம் இல்லாத சூழ்நிலையில் வெளிச்சந்தையில் பொருட்கள் விலை ஏறுவது என்பது தவிர்க்க இயலாதது. அத்தகைய சூழ்நிலையை கட்டுப்படுத்த வேண்டிய ஒன்றிய அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறது.
ம்.
ஆகவே விலைவாசியை கட்டுப்படுத்துங்கள் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அடுத்து பிரதானமான எங்கள் கோரிக்கை வேலைவாய்ப்பை உருவாக்கு, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். இந்தியா சுதந்திரம் பெற்று இதுவரை இல்லாத அளவிற்கு வேலை தேடி அலையும் இளைஞர்கள் எண்ணிக்கை 7.8% அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சற்றேறக்குறைய ஒரு 20 கோடிக்கு மேற்பட்ட இளைஞர்கள் வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது.
ம்.
அந்த பணியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் ஆட்களை எடுக்கிறார்கள் அல்லது வெளிமுகமையின் மூலம் அவுட் சோர்சிங் மூலம் ஆட்களை எடுக்கிறார்கள். நிரந்தர பணியாளர் எடுக்க வேண்டிய இடங்களில் பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்கிற முறையில் பணியாளர்களை நியமனம் செய்கிறார்கள். இத்தகைய முறையில் நியாயமான அந்த பணியிடங்கள் அனைத்தும் ஒழிக்கப்பட்டு ஒப்பந்த பணியாளராக, வெளிமுகமை பணியாளராக, பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டாக நிரந்தர பணியாளரே இல்லை என்கிற நிலைக்கு செல்கிறது. ஒன்றிய மோடி அரசாங்கம் ஒன்றில் பொறுப்பேற்கிற போது ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம்னு சொன்னாங்க. 22 கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் தங்கள் தருகிற தகவல் அடிப்படையில் 7,80,000 பேருக்கு இந்த 11 ஆண்டுகளில் வேலை தந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. ஆகவே தான் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டிய அரசாங்கம் இருக்கிற வேலைகளை ஒழித்து கொண்டிருக்கிறது. புதிய வருகிற வேலைகள் அனைத்தும் நவீன தொழில்நுட்பம், ரொபாட்டிக் கொண்டு வராங்க, ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு வராங்க. இப்படியெல்லாம் கொண்டு வருகிற போது உழைக்கிற இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற இந்தியா போன்ற நாடுகளில் இத்தகைய சூழ்நிலையை உருவாக்குவதை ஒன்றிய அரசாங்கம் தடுக்க வேண்டும், முன்முயற்சி எடுக்க வேண்டும் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்துகிறோம்.
இந்த முறை வந்து வேலை நிறுத்தத்துல பலதரப்பட்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓட்டுநர்கள், பஸ் ஸ்ட்ரைக் கூட இருக்குங்கிற அளவுக்குலாம் பார்த்தோம். இந்த வேலை நிறுத்தத்தால மக்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் குரலும் வர அதையும் கவனிக்க முடியுது. பொதுமக்களுக்கு நீங்க வந்து என்ன மாதிரியான கோரிக்கை முன்வைக்கிறீங்க? தொழிலாளர்கள் மத்தியில எந்த அளவு இந்த வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு இருக்கு?
பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னா, ஏதோ தொழிற்சங்கங்கள் கூலி உயர்வுக்காகவோ போனஸிற்காகவோ நாங்கள் போராடவில்லை. நாங்கள் வைக்கிற கோரிக்கை, குறிப்பாக பொதுமக்கள் பொதுமக்கள் என்கிறோம், நாங்களும் பொதுமக்களில் ஒரு அங்கம்தான். இப்போது இருசக்கர வாகனங்கள் ஓட்டுகிற பொதுமக்கள் அனைவரும் எங்கள் இந்திய நாட்டைச் சேர்ந்தவர்கள்தான். அந்த பொதுமக்கள் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற மோட்டார் வாகன சட்ட திருத்தம் தொடர்ச்சியாக மத்திய தொழிற்சங்கங்கள் எதிர்த்து வருகிற மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. அப்போதே நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். அனைத்து வாகன ஓட்டிகளும் ஹெல்மெட் போட வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் வாகனத்தினுடைய விலை 2000 ரூபா, ஹெல்மெட்டுக்காக போடுற ஃபைன் 1000 ரூபான்னு சட்டம் திருத்தியிருந்தாங்கன்னா, இப்படி ஒரு சட்டம் திருத்துகிற ஒன்றிய அரசை கண்டிக்கிற பொறுப்பு எங்களுக்கு அல்ல, வாகன உரிமையாளர் இருக்கிற அனைத்து பொதுமக்களுக்கும். அதே போன்று இப்போ சட்ட திருத்தம், மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தை இப்போது கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் அக்ரிகேட்டர் என்கிற புதிய ஒரு பிரிவை சேர்த்திருக்கிறாங்க. ஒருங்கிணைப்பாளர் ஒரு ஓனர் இருப்பார், அவருக்கு வண்டிகளே தேவையில்லை, ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும், ஒரு கால் சென்டர் இருக்கும், வச்சுக்குவார். ஓலா, ஊபர், ரேபிட்டோ போன்ற வண்டிகளை இயக்குவார். யார் முதலாளி என்றே தெரியாமல் அந்த தொழிலாளி சிரமப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ரேபிட்டோ என்கிற அந்த வாகனம் இருசக்கர வாகனத்தில் பயணிக்கிற பயணிகளுக்கு பாதுகாப்பு, பலியானால் அவர்களுக்கான இன்சூரன்ஸ் யார் தருவது போன்ற கேள்விகள் இருக்கிறது. பொறுப்பற்ற ஒன்றிய அரசாங்கம் இதை சட்டமாக மாற்றியிருக்கிறது. மாற்றியிருக்கிற இந்த ஒன்றிய அரசாங்கத்தின் முகத்திரையை கிழிக்க வேண்டும் என்று சொன்னால் பொதுமக்களுக்கு நாங்கள் செய்கிற வேலை நிறுத்தம் கசப்பு மருந்தாக இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த பொதுமக்களுக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம்.
ஓகே. இறுதியான கேள்வி. ஒன்றிய அரசினுடைய பல மக்கள் விரோத நடவடிக்கைகளை வந்து எதிர்க்கக்கூடிய முதல்வராக மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. பல சமயங்கள்ல பல மாநிலங்களோடு கைகோர்த்து அந்த நடவடிக்கையை முன்வைக்கிறாங்க. இப்போ நாளைக்கு வேலை நிறுத்தம் அப்படின்னு வரும்போது வேலை நிறுத்தத்துல பங்கேற்கக்கூடிய ஊழியர்கள் அவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சீஃப் செக்ரட்டரி இன்னைக்கு ஒரு நோட் கொடுத்திருக்கிறாரு. அப்போ இது வந்து அரசின் மீது அவப்பெயரை ஏற்படுத்துறதோ இல்லை முரண்பாடான ஒரு நிலையை மக்களுக்கு கொண்டு போய் காட்டுற மாதிரி ஆயிராதா?
நான் லெனின் சொன்னதுதான் குறிப்பிட விரும்புகிறேன். அரசு என்பது வேறு, அரசு இயக்குகிற இயக்கங்கள் என்பது வேறு. ஜனநாயக நாட்டில் அரசு என்கிறது ஒரு ஸ்தாபனம். ஆனால் அது இயக்குகிற ஆளுங்கட்சியாக வரக்கூடியவர்கள் எங்கள் சித்தாந்தம் கொள்கைகள் என்பது வேறு. ஆனால் அரசு என்கிற இயந்திரம் மக்களுக்கானது, அது சட்டப்படியாக இயங்குகிற இயந்திரம். அந்த இயந்திரத்தில் அவர்கள் இதைத்தான் செய்வார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இருப்பினும் நாங்கள் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இத்தகைய போராட்டங்களுக்கு தார்மீகமான ஆதரவை ஏற்கனவே தந்திருக்கிறது. இம்முறையும் அதற்கான ஆதரவை எங்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். தொழிற்சங்க ரீதியாக, அரசியல் இயக்க ரீதியாக அந்த ஆதரவு எங்களுக்கு இருக்கிறது. அரசு என்கிற முறையில் அதற்கு இருக்கிற பல்வேறு கடமைகளில் பொதுமக்களுக்கான சேவை வழங்குவது என்பதை அரசு முடிவு செய்யும். ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் ஜனநாயக ரீதியாக மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக இன்றைக்கு போராடுகிறோம். குறிப்பாக நாங்கள் வைக்கிற கோஷம் என்பது, இந்த அரசு மக்கள் விரோத, ஜனநாயக விரோத, தொழிலாளர் விரோத, விவசாய விரோத போக்கை கொண்ட அரசு. ஆகவே இந்த அரசை, மூர்க்கத்தனமான இந்த அரசை ஜனநாயக பாதைக்கு திருப்புகிற போராட்டமாகத்தான் எங்கள் போராட்டம் இருக்கிறது.
மிக்க நன்றி.
நன்றி.